வணக்கம் கண்ணு, இது உங்கள் Gudiyattham Thangachikannu channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தில் காங்கிரஸ் ஹவுஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குத்துவிளக்கு பூஜை இன்றைக்கி இருக்குங்க. என்ன சிறப்பு இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரணம். ஆடிப்பூரணம்னாலே அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையல் காப்பு செலுத்துறது வந்து ஐதீகம். அதனால் இன்றைக்கி அம்மனுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோவில் தான், துர்கை அம்மன் இருக்காங்க. துர்கை அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு சாயந்தரம் வந்து குத்துவிளக்கு பூஜை இருக்குங்க. இன்றைக்கு வந்து அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையல் காப்பு செலுத்துகிறாங்க. வளையல் காப்பு அலங்காரத்தில் அம்மனுடைய தரிசனத்தை எல்லாரும் பாருங்கள். இங்கே நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க ஃபோன் மூலிமா பார்த்து அம்மனுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக தான், எல்லாருக்கும் அம்மனுடைய அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பிளாக் போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் அம்மன் வந்து அபிஷேகம் பண்ணி ரொம்ப அற்புதமாக அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு வளையல் காப்பு செலுத்தி குத்துவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற கோவில் கமிட்டி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானமும் இங்கே வழங்கப்படுது.
வாங்க மாலையில் நடைபெற பூஜையும் பார்க்கலாம் இந்த வீடியோவிலேயே. அம்மன் மிக பிரம்மாண்டமான அலங்காரத்தோடு இங்கே காட்சி அளித்துட்ருக்காங்க. இதை காணவே ஆயிரம் கண்கள் தேவை, அந்த அளவுக்கு அற்புதமான அலங்காரம் பண்ணியிருக்காங்க இந்த கோவில் ஐயர் வந்து. குத்துவிளக்கு பூஜை அப்படின்னு சொன்னாலே வந்து என்னங்க சிறப்பு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்கள். குத்துவிளக்கு பூஜைன்றது வந்து பார்த்திங்கன்னா மா ம ஆதிபராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க மூன்று பேரையும் ஒரே விளக்கில் வந்து நிறுத்தி செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்றது தான் குத்துவிளக்கு பூஜை. எப்படிங்கன்னு கேட்குறீங்களா? கூர்மையான பகுதி தான் ஆதிபராசக்தி மேல் பகுதி, நடுப்பகுதி மகாலட்சுமி, அடிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி. இவங்க மூணு பேரையும் ஒன்றிணைத்து செய்யக்கூடியது தாங்க குத்துவிளக்கு பூஜை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் எந்த கோவில்களில் குத்துவிளக்கு பூஜை நடந்தாலும் கண்டிப்பாக கலந்துக்குங்க. என் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குத்துவிளக்கு பூஜையில் நம்ம வேண்டக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்றது தாங்க இதோட ஐதீகமே.
கண்டிப்பாக
இந்த குத்துவிளக்கு பூஜையில் பக்தர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் கலந்து கொண்டாங்க. மிக சிறப்பான முறையில் இந்த குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank to watch.
Parvati பரமேஸ்வரோ பிரசன்னாகினே நமோ வயம் வை ஸ்வராய குர்மகே சமேகாமாங்காமகாமாய மஹ்யோ காமேஸ்வரோ வை ஸ்வராவதாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
हिरण्यपात्रं तदा पूर्णं ददाति मदभ्यो जानेति एकदा ब्रह्मदेव एकदैव यजमान आयुर्तेजो ददाति। सर्वस्यार्थे सर्वसिद्धे सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति जयति। नमस्ते अस्तु भगवन् विघ्नेश्वराय महादेवाय त्र्यम्बकाय प्रदान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय।